தலைவர்களுக்கும் அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கு கோவை நாடாளுமன்ற தொகுதியிலே வெற்றி வேட்பாளராக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களால் அறிவிக்கப்பட்ட வேட்பாளர் singai ramachandran அவர்கள் வெற்றி வேட்பாளர். இன்றைக்கு களத்தில் இருக்கக்கூடிய வேட்பாளர் யார்? இன்னைக்கு நம்ம கிட்ட இருந்து இங்கிருந்து ஓடி போன ஒருத்தர் திமுக வேட்பாளர் அறிவிச்சிருக்குது இல்லையா? அம்மா அவர்களே மேயர் கொடுத்து இன்னைக்கு மாவட்ட செயலாளர் கொடுத்து ஒருத்தர் ஓடி போயார். திமுக கோவை மாவட்டத்தில் திமுக நிக்கிறதுக்கு ஆளே இல்லை, ஒருத்தர் கூட இல்லை இந்த ஆறு தொகுதியில அவர். சரி, அதே போல இன்னொன்னு யாருன்னு பாத்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சியில அண்ணாமலை. அவர் கரூர் மாவட்டத்துல சட்டமன்றம் நின்னாரு, இங்க அங்க நிக்கிறதுக்கெல்லாம் இல்லாம இங்க வந்து நிக்கிறாங்க. ஆகவே கோவை மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் இன்றைக்கு இந்த மாவட்டத்துல அத்தனை திட்டங்களும் அத்தனை திட்டங்களும் தந்தது, கேட்ட திட்டங்களை எல்லாம் கொடுத்த ஒரே ஒரு ஒப்பற்ற தலைவராக முதலமைச்சராக இருந்தவர் எடப்பாடியார். இன்னைக்கு இங்க யார் வேட்பாளர்? singai ramachandran இல்ல, அண்ணன் எடப்பாடியார் வேட்பாளர். இத்தனை திட்டங்களை கொடுத்த எடப்பாடியார். இங்க இருக்கிற திட்டங்கள்லாம் தெரியும். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முதலமைச்சராக அம்மா அவர்கள் இருக்கும்போது, நாங்கெல்லாம் அமைச்சராக வந்த போது அண்ணன் வந்து பாத்தீங்கன்னா ஹைவேஸ் மினிஸ்டர் இருந்தார். அப்ப ஆரம்பிச்சு இந்த சாலை மட்டுமல்ல, கோயம்புத்தூர் கூடிய அத்தனை சாலைகளும் அப்பவே பாலங்கள் ஆரம்பிச்சு முதலமைச்சராக வந்த பின்னால் இன்னைக்கு எண்ணற்ற திட்டங்களை கொடுத்தார். அதான் செய்ய முடியாத திட்டங்கள் அத்தனை திட்டங்களும் அண்ணன் அவர்கள் பேசுவார், உங்களுக்கு தெளிவா ஒவ்வொரு திட்டங்களும் அவரு நிதி கொடுத்தார், ஒவ்வொரு திட்டங்களா சொல்லுவார். நான் என்ன சொல்றேன்னா, இங்க இருக்கக்கூடிய நாங்கெல்லாம் மாவட்ட செயலாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள் கேட்டது பூரா கொடுத்த ஒப்பற்ற தலைவர் எடப்பாடியார். கோவை மாவட்டத்தை மாற்றி அமைச்சது எடப்பாடியார். ஏர்போர்ட் விரிவாக்கத்திலிருந்து அத்திக்கடவு வாகனத்திலிருந்து இன்னும் சொல்லிட்டே போலாம். பாலங்கள், சாலைகள், கூட்டுக்குண்டு திட்டம், அரசு மருத்துவமனை மேம்பாடு, அதிகமான கல்லூரிகள் என்று இத்தனை திட்டங்கள் தந்தாங்க. மூணு வருஷம் திமுக ஒரே ஒரு திட்டம், ஏதாவது ஒரே ஒரு திட்டம் கொடுத்தாங்கன்னா கொடுக்கல. ஆகவே இன்னைக்கு இருக்கக்கூடிய கோவை மாவட்ட மக்கள் எப்பொழுதும் நன்றியுடையவர்கள். இன்னைக்கு திமுக அதிமுக தான் போட்டி, பாரதிய ஜனதா கட்சி போட்டியில இல்ல. அவங்க ஒரு நாலஞ்சு அஞ்சு அஞ்சு பர்சன்ட் நாலு பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காங்க, மூன்று பர்சன்ட் ஓட்டு வச்சிருக்காங்க, அவ்வளவுதானே. இன்னும் பாத்தீங்கன்னா பெரிய செல்வாக்கு வந்துச்சுன்னு சொல்றாங்க. செல்வாக்கு வந்து ஒரு அஞ்சு பர்சன்ட் வந்தாலும் கூட போட்டிக்கு வர முடியாது. இந்த கட்சி பெரிய கட்சி. புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் பதினேழு லட்சம் உறுப்பினர் இந்த கட்சியை உருவாக்கினார்கள். புரட்சி அம்மா அவர்கள் ஒன்றரை கோடி உறுப்பினர் வளர்த்தார்கள். அந்த எடப்பாடியார் புரட்சி தமிழர் அவர்கள் ரெண்டு கோடி உறுப்பினர் உருவாக்கினார். பெரிய கட்சியோட வேட்பாளர் ராமச்சந்திரன். ஆகவே நம்ம கட்சிக்கு போட்டிக்கு யாரும் யாருக்கு வர முடியாது. ஆகவே பாரதிய ஜனதா கட்சி போட்டியிலே இல்லை, நமக்கு திமுக போட்டி. திமுக வேட்பாளர் துரோகம் செஞ்சவராகவே இத்தனை திட்டங்கள் தந்த எடப்பாடியார் அவர்களுடைய வேட்பாளர் singai ramachandran, அதிமுக வேட்பாளர் singai ramachandran. ஆகவே இத்தனை திட்டங்கள் தந்த அந்த எடப்பாடி அவர்கள் மீண்டும் முதலமைச்சர் வருவது உறுதி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக மூணு வருஷம் கோவை மாவட்டத்தை புறக்கணிச்சிட்டாங்க. அத்தனை திட்டங்களும் மீண்டும் வரும், விடுபட்ட திட்டங்கள் எல்லாம் எடப்பாடி முதலமைச்சர் வந்தது. ஆகவே அனைவரும் இரட்டை இலை சின்னத்திலே வாக்களிப்போம், வாக்கு சேகரிப்போம் என்று கூறி இந்த அடுத்தபடியாக அடுத்தபடியாக இங்க இருக்கக்கூடிய நம்முடைய வெற்றி வேட்பாளரை ஆதரித்து புரட்சி தமிழர் எண்ணற்ற திட்டங்கள் தந்த அருமையண்ணன் எடப்பாடி அவர்கள் இப்பொழுது பேசுவார்கள்.
அம்மா ரெடியா?
ஆ ரெடிமா. ம்.
எல்லாம் கனவு மாதிரி இருக்குமா?
ம்.
நம்ம வீட்டு பொண்ணு ஒருத்தி டாக்டர் ஆக போறா.
நம்ம எடப்பாடி ஐயா தான் அரசு பள்ளியில படிக்கிற மாணவர்களுக்கு ஏழரை சதவீதம் உள்ளொதுக்கீடு செஞ்சு கொடுத்து இத சாத்தியப்படுத்துனது அவர்தானே.
என்னை போன்றோர் கனவு நனவானது.
தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம். வாக்களிப்பீர் இரட்டை இலைக்கு.